உங்கள் கவிபாலா. இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப் சேனலில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காட்டாரங்கிற கிராமத்தில் சாமி கொண்டாடி அவங்க வந்து அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். அவங்க வந்து நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃபுல்லாகவே மூட நம்பிக்கை எதிர்த்து நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அதேமாரி நிறைய சாமிமார்கள்லாம் எங்களுக்கு சக்தி இருக்குது, சுனாமியை நிப்பாட்டிடுவோம், அப்புறம் எலுமிச்சை பழத்தை பறக்க விடுவோம், அப்புறம் நோய் நொடியெல்லாம் குணமாக்குவோம், பேய் பிசாசு இதெல்லாம் விரட்டுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோகள் வந்து யூடியூப்பில் வந்துருச்சு. நானும் உங்களை மாரி பார்த்து கமெண்ட் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இருந்தாலும் இவங்களை கேள்வி கேட்க ஒரு ஆள் வேணும்ல. அப்புறம் இந்த இவங்களுக்கு மணி யார் கட்டுவா, அந்த பூனைக்கு மணி யார் கட்டுவா, அந்த கதையில் இப்போ வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து இவங்க ஒவ்வொரு வீடியோ போடும்போது அதை ட்ரோல் பண்ணி நம்ம வந்து கொஸ்டின் கேட்டிருக்கோம். பேய் பிசாசை பற்றி விரட்டுறது வைக்கிறது, அப்புறம் பில்லி சூனியம் நாங்கள் வந்து விரட்டுறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது வந்து எது சாத்தியம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கேள்வி கேட்டிருக்கோம். அதேமாரி அப்படி கேள்வி கேட்டதில் நம்ம அம்மையாரும் கீதாங்கிறவங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கோயில் வச்சு குறி சொல்லிட்டு வராங்க. அவங்கள பற்றி வீடியோவில் நம்ம பார்க்கும்போது என்னென்னா, புற்றுநோயை நான் குணப்படுத்தியிருக்கேன், என்கிட்ட வந்து ஒரு கஷ்டப்பட்ட தம்பதி வந்தாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து மார்பக புற்றுநோய், அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து இது தனியார் ஹாஸ்பிட்டல்லையோ வெளியே பார்க்கறதுக்கு வசதி இல்லை, அதனால் நான் எங்கள் அம்மன் அருளால் ஆனால் அதை வந்து திருநார் போட்டு குணப்படுத்தினேன்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போது நம்ம அதை ட்ரோல் பண்ணி கேட்குறோம், அது எப்படி புற்றுநோயை வந்து திருநாரை போட்டு குணப்படுத்த முடியும், அது சாத்தியமே கிடையாது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். சரியா? அது போக இந்த அம்மா வந்து ஒரு சில வீடியோலாம் போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸ்லலாம் நிறைய ஃபிலிம் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ட்ரோல் பண்ணி இவங்க வந்து பொய்யா நடிக்கிறாங்க, மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி நம்ம ட்ரோல் பண்ணி போட்டிருக்கோம். உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் ஆன்மீகத்தை பற்றி தவறாக பேசுகிறேன், இழிவாக பேசுகிறேன். நான் எந்த ஆன்மீகத்தை பற்றி இழிவாலாம் பேசலை. போலி சாமியார்கள் வந்து அவங்க சொல்கிறத வச்சு அவங்க வந்து உண்மையை சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களா நம்ம கொஸ்டின் தான் கேட்குறோம். எது சாத்தியமே படாத விஷயத்தெல்லாம் சாத்தியமாச்சுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி சாத்தியம்னு நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நம்ம என்ன சொல்கிறோம், ஆன்மீகத்தை பரப்புறோன்னு வாராங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து நான் தான் கடவுளுங்காங்க. அதை எப்படி நம்ம நம்ப முடியும், நம்ம ஏற்றுக்கிட முடியுமா? அப்போ நம்ம கேள்வி கேட்கத்தான் செய்வோம். சரியா? ஆ சரி, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து புற்றுநோயெல்லாம் குணப்படுத்த, அது எப்படி நீங்கள் புற்றுநோயை குணப்படுத்த முடியும், அது சாத்தியம் கிடையாது. அப்போ நீங்கள் குணப்படுத்தினா ஒரு அம்மாவுக்கு சொல்கிறீங்க, அந்த அம்மா வந்து ஒரு கிராமம் சொல்கிறீங்க. சரி, அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அதுக்கான அந்த புற்றுநோய் எடுத்துகிற ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கா, அந்த டாக்டரு யார், அந்த டாக்டரு மூலம் நீங்கள் வீடியோ எடுத்து போட்டால் கூட நம்பலாம். சரி, அதை விட்டுருங்க. சரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறையா அரசு ஆஸ்பத்திரியில் வந்து மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. அங்கே அவங்க சக்தியை கொண்டு வெளிப்படுத்துங்க. அந்த திருநாரை கொண்டு போய் அவங்களுக்கு புற்றுநோயை வந்து குணப்படுத்தி நீங்கள் போட்டு சரி பண்ணிங்கன்னா நாங்கள் நம்பலாம். அதை விட்டுப்புட்டு இப்படி வந்தாங்க நாங்கள் சரி பண்ணிட்டோன்னு சொல்லக்கூடாது. அதேமாரி அந்த புற்றுநோய் குணமாச்சுன்னு சொன்னீங்களா, அவங்கள வச்சு பேச சொல்லுங்கள். எனக்கு தான் புற்றுநோய் இருந்துச்சு, இந்த ஹாஸ்பிட்டல் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், என்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் இது அப்படின்னு போடுங்க. அப்போ தான் நம்ப முடியும். சரியா? மக்கள்கிட்ட வந்து மூட நம்பிக்கையை வந்து பரப்பக்கூடாது. என்னென்னா மார்பக புற்றுநோய் வந்து நாளடைவில் ஒருத்தரோட உயிரே போகக்கூடிய நோய் புற்றுநோய்ங்கிறது. அது நீங்கள் அசால்ட்டாக நான் திருநார் போட்டு சரி பண்ணிடுவேன்னு சொன்னால் மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, பாமர மக்கள், அப்போ இந்த அம்மாட்ட போனால் சரியாயிரும் போலுக்கா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வருவாங்க. அவங்க உங்க நீங்கள் திருநார் போட்டு விட்ருவீங்க. நாளடைவில் அந்த புற்றுநோய் வந்து பாதிப்பு அதிகமாகி அவங்க இறப்பை சந்திக்க நேரிடும். அதனால் ஆஸ்பத்திரி போகிறவங்க எண்ணிக்கை குறைஞ்சிரும். சரியா? இதெல்லாம் மூட நம்பிக்கையை மக்கள் மீது வந்து திணிக்கக்கூடாது, பரப்பக்கூடாது. அப்படிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா எதிர்த்து நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். என்னுடைய ஜனநாயக உரிமை, எனது கடமை. அதுக்கான மற்றவங்க மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு போக முடியாத ஆள் கிடையாது. மற்றவங்க மாதிரி கமாண்ட் பண்ணிட்டு போக மாட்டேன். நம்ம வந்து டேரெக்டாகவே கேள்வி கேட்போம், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். சரியா? மூட நம்பிக்கையை பரப்புறவங்க யாராக இருந்தாலும் கேள்வி கேட்க தான் செய்வோம். அப்புறம் பேய் ஓட்டுற, பில்லி சூனியம், ஏவல் அதெல்லாம் சாத்தியம், அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. பில்லி சூனியம் வச்சு ஒருத்தரை காலி பண்ணிடலான்னா அந்த உலகத்தில் எதனால் சாதிச்சிடலாம். அவங்க தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய திறமைக்கு வந்துடுவாங்க. சரியா? அவங்க வயிற்று பொழப்புக்காண்டி குறி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த பில்லி சூனியம் வச்சு ஒருத்தரை காலி பண்ணிடுன்றாங்கல்ல, சரி ரைட்டு ஓகே, நீங்கள் பில்லி சூனியத்தை காலி பண்ணிடுவீங்க. ஆனால் எத்தனையோ பேர் லட்சக்கணக்காக பணம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நடக்கவே இல்லை. இன்னொன்று வந்து இவங்க எதுக்காண்டி இந்த பில்லி சூனியம் வைப்போன்னு கா சொல்கிறாங்கன்னா காரணம், நீங்கள் குறி கேட்டு போகிறீங்க, உங்களுக்கு நடக்கலை வைக்கலை, இல்லை ஒருத்தர் பில்லி சூனியம் வைக்க சொல்கிறீங்க, அதுவும் நடக்கலைன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவங்கள போய் கேட்டு தோ தோன்னு துவச்சிடக்கூடாதுல்ல. உங்களை அவங்கள பார்த்து உங்களுக்கு ஒரு பயம் வரணும். பயம் வர்றதுக்காக தான் இவங்கெல்லாம் இப்படி பில்லி சூனியம் இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, ஏவல் இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துறாங்க. சரியா? மற்றபடி பேய், பிசாசு, பில்லி சூனியம் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நம்ம அதெல்லாம் எதிர்த்து தான், மூட நம்பிக்கை எதிர்த்து தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். நம்ம சேனலை பார்த்தா தெரியும். மற்றபடி ஆன்மீகத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ இழிவாக பேசலை. இவங்களை மாரி போலி சாமியார்களை தான் நம்ம இழிவுபடுத்தி பேசியிருக்கோம். மற்றபடி கடவுளையும் பேசலை, ஆன்மீகத்தையும் பேசலை. இவங்க வந்து தவறான கருத்துக்களையும் மூடநம்பிக்கையும் பரப்புறதுனால தான் நம்ம இவங்களை வந்து நம்ம ஒன்றும் திட்டலை, நம்ம கேள்வி கேட்குறோம். அது எப்படிமா அப்படின்னு தான் கேட்குறோம், அதுக்கே பதறதாங்க. சரியா? அதேமாரி இந்த காட்டாரம்மா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, செல்ல பிள்ளைங்களா அப்படின்னு கூப்பிட்டு கட்டி அணைச்சி ரீல்ஸ் போடுறது அப்படிலாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி என்னென்னா, ஒரு நண்பர் வந்து அந்த அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த பையன் வந்து என்னாச்சுன்னா கடைசியில் கோயிலே தங்கிட்டாங்க. அப்போ அவங்க தாய் தகப்பன் வந்து தன் பிள்ளையை காணும் தேடும் போது, வேலைக்கு போன பையனை காணும் போது அப்புறம் விசாரிக்கும் போது இந்த கோயில் இருந்திருக்கான். கோயிலில் போய் அவங்க போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ மொதல் நாள் என்னென்னா அவங்க விட்டுட்டாங்க, கூப்பிட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி இவங்க மறுபடியும் கூப்பிட்டா அந்த பையன் மறுபடியும் கோயிலுக்கு போயிருக்கான். மறுபடியும் போய் கூப்பிடும்போது அவன் விருப்பப்பட்டால் கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா அவன் வந்து திருப்பணி செய்யட்டும் சாமிக்கு அப்படின்னு. இப்போ அவங்க பெத்த தாய் தகப்பன் வந்து அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, அவங்க வந்து ஒரு கனவு கண்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக இருக்கட்டும்ங்க, அவன் வாழ்க்கைக்காண்டி அவங்களும் கனவு கண்டிருப்பாங்க. சரியா? பெத்த தாய் வந்து துடிக்க தான் செய்யும். நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி இருந்தால் ஆன்மீகம் என்பது அன்பை தான் போதிக்கும். சரியா? மற்றபடி அதிகாரத்தெல்லாம் போதிக்காது, ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஒரு நல்ல தாயாக இருந்தால், நீங்கள் நல்ல ஆன்மீகவாதியாக இருந்தால் தாய் தந்தை கூட போகணும்னு சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்புகிறவங்க தான் ஒரு ஆன்மீகவாதி. சரியா? அதை விட்டுப்புட்டு அவன் மெச்சூரிட்டி ஆகிட்டான், அவன் விருப்பப்பட்டால் கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க சொல்கிறதெல்லாம் தவறு. நீங்கள் அப்படிலாம் சொல்லும்போது காவல் நிலையத்தை போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல் நிலையத்தை போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த அம்மையார் ஆட்கள் அடியாட்களோடு கூட்டி போயிருக்காங்க. அடியாட்களை கூட்டி போய் அந்த ஆள் அந்த காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தைக்கும் போது இவங்க இரு தரப்புக்கும் மோதலாயிட்டு, மோதலானோடனே எஸ்ஐ எஸ்ஐ பிடிச்சி சட்டையை பிடிச்சி தள்ளுறாங்க. அந்த வீடியோலாம் நிறைய யூடியூப் சேனல்லாம் ஓடிட்டுருக்கு, அதையும் நான் பார்த்துருக்கேன். சரியா? கடைசியில் அந்த அம்மா மீதும் இன்னொரு இன்னொருத்தர் மீதும் வழக்கு போட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பிட்டாங்க. சரியா? எங்கள் ஒரு ஆன்மீகவாதி எனக்கு வந்து சாமி வந்து என் க அழும்போது கண்ணீர் தொடச்சிச்சு, நான் சாமியை கெட்டிலாம் பிடிச்சிருக்கேன் அப்படிலாம் யூடியூப்பில் பேசியிருக்கீங்க. சாமி உங்களை தொட்டுச்சுன்னா எவ்வளோ சக்தி கிடச்சிருக்கும், நீங்கள் எவ்வளோ அறிவாற்றலோடு பேசணும், நீங்கள் ஞானத்தில் சிறந்தவங்களாக இருக்கணும் கடவுள் உங்களை தொட்டிருந்தால். ஆனால் அதுக்கு சாத்தியமே இல்லை. கடைசியில் பார்த்தோம்னா இப்போ கோர்ட்டு கேஸு அப்புறம் அடிதடி அப்படி தான் அலைஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் வந்து கடவுள் வந்து உங்களை பார்த்துச்சு, கண்ணை தொடச்சிச்சு, அதெல்லாம் பொய். அப்படி இருந்தால் அதேமாரி இப்போ பொதுமக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வாங்க, நான் உங்களுக்கு திருநாறு போட்டு சரி பண்ணிடுவேங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எதுக்கு ஆஸ்பத்திரி போகிறீங்க? உங்களுக்கு பிரச்சனைனா எதுக்கு ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, கோர்ட்டுக்கு போகிறீங்க? அப்போ அந்த அம்மான்ட்ட முறையிட்டுட்டு இருக்கணும்ல. உங்களுக்கு சக்தி இருந்தால் இந்த அம்மாவை நம்பி முழுமையாக நம்பி வந்தால் மார்பக புற்றுநோயே சரியாயிருங்க. உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி ட்ரீட் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், டாக்டர் என்னை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது போய் ஏதோ குடல் அறுவை சிகிச்சை வேறு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை வர காரணம் என்ன தெரியுமா? ஆன்மீகத்தை தவறாக பயன்படுத்துறது. தவறாக பயன்படுத்த போய் தான் உங்களுக்கு வந்து இப்படிலாம் பிரச்சனை வருது, நோய் நொடியெலாம் வருது. நம்ம எவ்வளோத்துக்கு பொய் சொல்கிறோமோ அவ்வளோத்துக்கு பணம் வரும், ஆனால் நிம்மதி இருக்காது. சரியா? அப்புறம் என்ன சொல்கிறீங்க, நான் வந்து நீங்களாம் மக்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, நான் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறேன், ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து வேடிக்கை மட்டும் பாருங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க. சரி ரைட் ஓகே, நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம். அந்த காசு வந்து யார் கொடுக்குறா? பொதுமக்கள் தான் கொடுக்குறாங்க. உங்கள் உழைப்பில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்கள் வந்து இந்த ஒரு பாலா ஒருத்தர் யூடியூப்பில் பாலான்னு ஒருத்தர் நம்பர் இருக்கார். அவர் சம்பாதிச்ச காசை தான் நேராக ஏழை குழந்தைகள் படிக்கிறதுக்கு, மருத்துவ செலவுக்கு, அப்புறம் பைக்கு அதெல்லாம் வாங்கி அது வந்து அவர் உழைப்பில் எடுத்து கொடுக்காரு. அவரை பாராட்டலாம். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பில்லி சூனியம் அப்புறம் கணக்கு சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு மக்கள்கிட்ட இருக்க பணத்தை வாங்கி ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போடுறது, அப்புறம் துணிமணி எடுத்து கொடுத்து அதை வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ மக்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா விளம்பரப்படுத்திக்கிட்டீங்க. வேறு என்ன, மக்கள் சேவை செய்யணும்னா நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி சேவை செய்யணும்னு வந்திருந்தீங்கன்னா குறி சொல்கிறதுக்கு வந்து காசு வாங்கக்கூடாது, சரியா? அவங்க தான் ஆன்மீகவாதி. அதேமாரி அன்பாக பேசணும், அதிகாரமாக பேசக்கூடாது, சரியா? அசிங்கமாக பேசக்கூடாது.